என்ன இது? இது ஒரு பொழப்பா?
இனிமே அப்படி செய்யற பண்ணு சொல்லிட்டு போங்களா.
யார் பால் இருந்து எடுத்து ஊத்துற? அவன் பால்ல தண்ணி ஊத்தி குடுக்கறதுக்கு அவன் வேற ஏதாவது தொழில் பண்ணிட்டு போலாம்ல.
அந்த அண்ணா
இந்த போட்டோ வீடியோ எடுப்பா. போலீஸுக்கு நூறுக்கு போன் பண்ணு.
இல்லண்ணே, இந்த நான் அந்த வெண்ணெய் தானே, இந்த வெண்ணெய் தானே சொல்லி விட்டான் வாசுற.
டிரைவருக்கு என்ன வேலை? அவன் உன்னை வந்து மருந்து குடி சாவுன்னு சொன்னா சாவியா? சோத்துல விஷத்தை கலந்து சாவுனா சாவியா? நீ பாலை தண்ணி கொண்டு வந்து ஊத்துறதுக்கு இங்க ஆவின் சொத்து இவங்க பால் எல்லாம் கிடைச்சிச்சா உனக்கு? அரச போயிரு. பால் உற்பத்தியால வாழ்க்கை அழிக்க நினைச்சு உனக்கு மண்ணு.
அண்ணே, நான் இல்லண்ணே, அண்ணே அண்ணே, நான் இல்லண்ணே, அண்ணே.
நீ எதுக்குடா தண்ணி ஊத்துற? யாருக்கு தண்ணி ஊத்துற? மக்கள் கொடுத்த பால தண்ணி ஊத்த உனக்கு ஏதாவது உரிமை இருக்கா?
ம்.
ஏண்டா அவன் காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு ரோட்ல கஷ்டப்பட்டு இருக்காங்க.
இனிமே எதுவாலும் சொல்றான்னு சொல்லுப்பா. இனிமே என்ன சொல்றேன்னு சொல்றான்.
நோகாம தண்ணி ஊத்துவீங்களா?
அண்ணே, நான்
கேட்டா வார்த்தையும் பால் சரியில்லைன்னு சொல்றீங்க.
அண்ணே, அந்த பொருள் அவனுக்கு போன
எங்களுக்கு தூக்கம் இல்லாம செத்து இருக்கோம்டா. உன்னை விட மாட்டேன் அன்னைக்கு ஜெயில். டேய் அண்ணே, லோக்கல் ஸ்டேஷன் போலீஸ் போன் பண்ணுனே.
இறங்கி போறாங்க.
ஏமா ரத்தத்தை சிந்தி பாலை குடுக்குறீங்க, திருட்டு தண்ணியை கலந்து கொடுத்தா உங்களுக்கு எங்கம்மா காசு வரும்?
ஆமாப்பா, அது
என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? கீழே வாங்க, கீழே வா, கீழே வா, கீழே வா, கீழே வா, கீழே வா, கீழே வா. என்ன வேலை இது? என்னப்பா வேலை இது? அந்த கேனை மேல ஏறி எடுறாத, எடுறாத. என்ன வேலை இது? காட்டு. இவர் வந்து கோப்பம்பட்டி பிஎம்சினுடைய டிரைவர். பல நாளா வந்து குவாலிட்டி இல்ல, பால் குறையுதுன்னு மக்கள் புகார் கொடுத்தின அடிப்படையில இவர் இன்னைக்கு வந்து நாங்க செக் பண்ணோம். நம்ம நின்று பார்த்தா ஒரு சொசைட்டில வண்டியை நிப்பாட்டி இந்த கேன்ல தண்ணிய ஃபுல்லா புடிச்சு அந்த கேன்ல ஊத்திக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து கோப்பம்பட்டி பிஎம்சி டிரைவர். இது கோப்பம்பட்டி வண்டி. என்ன இது? இது ஒரு பொழப்பா?
இனிமே அப்படி செய்யற பண்ணு சொல்லிட்டு போங்களா.
யார் பால் இருந்து எடுத்து ஊத்துற? அவன் பால்ல தண்ணி ஊத்தி குடுக்கறதுக்கு அவன் வேற ஏதாவது தொழில் பண்ணிட்டு போலாம்ல.
அந்த அண்ணே அவன்
இந்த போட்டோ வீடியோ எடுப்பா. போலீஸுக்கு நூறுக்கு போன் பண்ணு.
இல்லண்ணே, இந்த நான் அந்த வெண்ணெய் தானே, இந்த வெண்ணெய் தானே சொல்லி விட்டான் வாசுற.
டிரைவருக்கு என்ன வேலை? அவன் உன்னை வந்து மருந்து குடி சாவுன்னு சொன்னா சாவியா? சோத்துல விஷத்தை கலந்து சாவுனா சாவியா? நீ பாலை தண்ணி கொண்டு வந்து ஊத்துறதுக்கு இங்க ஆவின் சொத்து இவங்க பால் எல்லாம் கிடைச்சிச்சா உனக்கு? அரச போயிரு. பால் உற்பத்தியால வாழ்க்கை அழிக்க நினைச்சு உனக்கு மண்ணு.
அண்ணே, நான் இல்லண்ணே, அண்ணே.
நீ எதுக்குடா தண்ணி ஊத்துற?
அண்ணே, நான் இல்லண்ணே, அண்ணே.
யாருக்கு தண்ணி ஊத்துற? மக்கள் கொடுத்த பால தண்ணி ஊத்த உனக்கு ஏதாவது உரிமை இருக்கா?
ம்.
ஏண்டா அவன் காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு ரோட்ல கஷ்டப்பட்டு இருக்காங்க.
இனிமே எதுவாலும் சொல்றான்னு சொல்லுப்பா. இனிமே என்ன சொல்றேன்னு சொல்றான்.
நோகாம தண்ணி ஊத்துவீங்களா?
அண்ணே, நான்
கேட்டா வார்த்தையும் பால் சரியில்லைன்னு சொல்றீங்க.
அண்ணே, அந்த பொருள் அவனுக்கு போன.
எங்களுக்கு தூக்கம் இல்லாம செத்து இருக்கோம்டா. உன்னை விட மாட்டேன் அன்னைக்கு ஜெயில். டேய் அண்ணே, லோக்கல் ஸ்டேஷன் போலீஸ் போன் பண்ணுனே.
இறங்கி போறாங்க.
ஏமா ரத்தத்தை சிந்தி பாலை குடுக்குறீங்க, திருட்டு தண்ணியை கலந்து கொடுத்தா உங்களுக்கு எங்கம்மா காசு வரும்?
ஆமாப்பா, அது நைட்.